ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலில் வந்து எல்லாருமே வந்து குலதெய்வம் கோயிலுக்காக வந்து எல்லாருமே வந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பி எல்லாருமே வந்து ரெடியாக வந்து வாசலில் வந்து நின்றுட்டுருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு குழப்பம் வந்து வந்துடுது. என்னடா குழப்பம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து போகுது. எனக்கு வந்து இந்த சாப்பாடு தான் வேணும், எனக்கு வந்து அந்த சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து போகுது. சரி ஓகே, அதில் வந்து யார் யாருக்கு எந்த சாப்பாடானா எதனா ஒன்று பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாரையும் உங்களை வந்து ஒரு கோயிலுக்கோ இல்லை ஒரு ஒரு வெளியே வந்து எங்கேயாச்சும் வந்து கூப்பிட்டு போகணுன்னாலே வந்து ஒரு தொந்தரவு வந்து வந்துடுது. என்னடா தொந்தரவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எல்லாரையும் வந்து ஒரே சமயத்தில் வந்து இழுத்துட்டுவே வந்து போகவே முடியாது. எல்லோரும் வந்து ஒரே சமயத்துலேயும் வந்து வரமாட்டாங்க. அப்படி வந்தாலுமே வந்து இது நோட்டா அது நோட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து தள்ளப்பட்டிருக்கோம். சரி ஓகே, எப்படியோ ஒன்று வந்து எங்கேயோ ஒன்று தள்ளப்பட்டு எங்கேயோ ஒன்று தள்ளியோ முள்ளியோ எப்படியோ ஒன்று கூட்டிகிட்டு போனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து எல்லாருமே வந்து நம்பிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து ஊர் திருவிழாவில் வந்து நம்ம போய் கலந்துக்கணும், எல்லாருமே வந்து நமக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கிளம்ப போகிறாரு. சரி ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து கனடாவுக்கு வந்து போகணும், ஒன் வீக் வந்து இது இருக்குது அது இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தவங்க எப்பரா வந்து ஊர் திருவிழாவுக்கு வந்து கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஊர் திருவிழா முடிச்சிட்ட அப்புறம் தாங்க வந்து நம்ம விஜய் வந்து கனடா வந்து போக போகிறாரு. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சரி ஓகே, நம்ம கனடா கே கிளைண்ட் வந்து மிஸ் ஆச்சு, அவ்வளோதான், நம்ம விஜயோட வாழ்க்கையே வந்து போன மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். அதுவும் ஒரு பக்கம் இருக்குது, இது ஒரு பக்கம் இருக்குது. முதல்ல வந்து நம்ம வந்து திருவிழா தான் நம்ம வந்து கடவுளை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்பா இருந்திருந்தால் எப்படி வந்து பண்ணியிருப்பாரோ அந்த மாதிரி வந்து நாமளும் வந்து இந்த டைம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளும் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயோட தாட்டில் அதுக்கப்புறம் வந்து அவங்க அக்காவும் வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க, நம்ம ராஜேஸ்வரியும் அது வந்து ஏதோ வந்து ஒரு நல்ல விஷயத்த வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னடா விஜய், நீ வந்து ஊரில் இருக்க, நீ தானடா வந்து பார்த்துட்டு இருந்திருக்கணும், நம்ம அப்பா இருந்த இடத்துல வந்து நீ தானே வந்து எல்லாமே வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. அதுவும் கரெக்டு தான். வந்து அப்பா இருந்த இடத்துல வந்து அடுத்து அப்பா இல்லைன்னா வந்து நம்ம தான் வந்து அந்த இடத்த வந்து ஃபில் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்ல விஷயத்த அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நம்ம ராஜேஸ்வரி வாயிலேருந்து வந்து திருமூர்த்தம் திருவா திருவாக்கு வந்த மாதிரி வந்து எப்படியோ வந்து ஒரு நல்ல வாக்கு வந்து வந்தது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இருந்தாலையும் அது நல்ல விஷயமா இருந்தாலுமே வந்து கோயிலுக்கு போன இடத்துல வந்து எப்படி வந்து மல்லியை வந்து தீர்த்து கட்டலாம், எப்படி வந்து மல்லிக்கு வந்து ஆப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கங்கணம் கட்டிட்டு வந்து திரிவாங்க. அதே மாதிரி தான் வந்து கங்கணம் கட்டிட்டு வந்து திரியிறாங்க. அந்த இடத்துல வந்து இப்போ வந்து புடவையில வந்து ஒரு பிளானை வந்து மாஸ்டர் பிளானை வந்து போட்டு வந்து எப்படியோ வந்து மல்லியை வந்து மாட்டி விட்டுட்டாங்க. அதே மாதிரி தான் வந்து கோயிலான போயிட்டு வந்து அதே மாதிரி வந்து ஒரு மாஸ்டர் பிளானை வந்து போட்டு ஏதோ ஒரு தப்புல வந்து சிக்க வைக்க போகிறாங்க. அந்த இடத்துக்கு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. கோயிலுக்கு வந்து போகிற இடத்துல வந்து யாரை வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சாமியாரை வந்து பார்க்குறாங்க. அந்த சாமியார் வந்து பார்த்திங்கன்னா பலம் வாய்ந்த சாமியார்னு நினச்சா நல்லா தின்னு போட்டு நல்லா கூலிய இது மாதிரி வந்து இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சாமியாரை வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் வந்து மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்படி தான் வந்து நாங்கள் சாமி கும்பிட வந்து போவோம், இந்த இடத்துல வந்து என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து சொல்லிடுவேன், நீங்கள் வந்து அதை அந்த மாதிரி வந்து பண்ணிங்கன்னா மட்டும் போதும், அதுக்கப்புறம் மீதி வந்து நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவும் வந்து அந்த சாமியார்கிட்ட வந்து வேறு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதானே, இதுக்கு வந்து பணம் வந்து எவ்வளோ தருவீங்க அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. இந்தாங்க முதல்ல அட்வான்ஸாக வந்து பத்தாயிரரூபா வந்து வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் முடிச்சிங்க உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரரூபா வந்து நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து, என்னது ஐம்பதாயிரமா, ஐம்பதாயிரம் வந்து நான் இந்த பட்டிக்காட்டில் வந்து பார்த்ததே இல்லைம்மா, எனக்கு எப்படியோ வந்து கடவுள் மாதிரி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சாமியார் வந்து பயங்கரமாக வந்து அவங்கள ரெண்டு பேரையும் வந்து புகழ்ந்துட்டுருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அந்த சாமியாருக்கு வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து எனக்கே வந்து ரிவீல் பண்ணலைங்க. கண்டிப்பாக வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் வந்து நான் வந்து சொல்லிடுறேன். அது எனக்கு என்ன என் கெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து மல்லிக்கு வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி தான் வந்து பேசியிருப்பாங்க. அது ஆப்பு வைப்பாங்களா இல்லை வந்து பூ வைப்பாங்களா என்ன வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த சாமியார் வந்து உண்மையானவனா பொய்யானவனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க வீடியோ பார்த்துட்டு. சரி ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.